அதிகமானவங்க சொல்லக்கூடிய வார்த்தால்தான் இஸ்லாத்த பின்பத்திட்டு கேளுமா எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் ஐயூப் அலை பதினெட்டு வருஷம் நோயாளியாக இருந்து இஸ்லாத்த பின்பற்றினோம் நோயாளிகள் கூட காரணம் சொல்லல சுலைமான் அலிஸ்லாம் உலகத்தை ஆட்சி செய்து கொண்டு இஸ்லாந்த பின்பத்தினோம் சுலைமான் அலி இருந்த மனைவி அப்படியே எங்கள்கிட்ட மனைவி சுலைமான் அலை அல்லாஹ் கொடுத்த சக்தி ஒரு இரவுல தொண்ணூத்தொன்பது மனைவி சேர்ந்தார் ஆட்சி செய்தவர் மனைவியோட ஒன்று சேர்ந்தும் சுபோதோலாம் விட்டாங்களா சுலைமான் அலிசலாம் பலஸ்தீன்ல இருந்து ஏறுவாங்க எதுல பிளைட்ல அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தா தட்டு உண்டு அது அப்படியே தூக்கும் பகல் சாப்பாட்டுக்கு வருவாங்க சிரியாவுக்கு வந்துடுவோம் இரவு சாப்பாட்டுக்கு வருவாங்க ஆப்கானிஸ்தான் சும்மா வாழ்ந்தவர்கள் சுரைமர்லாம் ஆனா அல்லாவும் மறந்தாங்களா எங்களுக்கு ரெண்டு ஜீப்பும் ரெண்டு துரண்டோல வீடும் கொஞ்சம் கூட்டு மாறும் கொஞ்சம் ஒரு கோடி டொலரும் கண்டா நாங்க சொல்றோம் இஸ்லாம் எங்களுக்கு இது பேர் சுலைமான் அலை இஸ்லாம் உலகத்தை ஆண்டுட்டு தொழுதவர் சகோதரர்களே அல்லாவிடத்துல காரணம் சொல்லல சரி என்னைக்கு நோய் அல்லாஹ் அயூப் அலி இஸ்லாம்த கொண்டு வருவான் பிஸி ஆயிட்டு தொழில் அப்படி அல்லா சுலைமான் அலை இஸ்லாம்த கொண்டு வருவான் பாருங்க காரணம் சொல்லி விட்டாய் சகோதரர்களை கூட விலங்கும் எல்லாமே அந்த நேரம் ஒன்றும் செய்யலாகும் அவன அடையாளத்தை கொண்டு அறியப்படும் சரி பாவி என்று முடிவெடுக்கப்பட்ட உலகத்துல இறக்கப்பட இருக்கிறார் எங்களுக்கு பாமி என்று முடிவெடுக்கப்பட்டால் சகோதரர்களே ஃபயூஹாதூபின் நவா ஸீ வல் அப்பஜாம் எப்படி பிடிக்கிறது தெரியுமா அவரை எப்படி பிடிக்கிறது காப்ரோ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன் மஞ்சள் உடுப்பில் ரெண்டு பேரை கொண்டு வந்தான் பெண்ணுக்கு போலீஸ் வருது காலுக்கு சங்கிலி கைக்கு சங்கிலி காலை கூட தூக்கி வைக்கலாம் ரெண்டு அடிக்கு காலை வைக்கல அவருக்கு அவ்வளவு சங்கிலி கால எல்லாம் எனக்கு உடனே ஞாபகம் வந்துச்சு நரகத்துடைய ஆயிர உலகத்துல இவன் செஞ்ச குற்றம் அவன் கால்ல சிப் போட்டாச்சு எங்க போறான் வாரா எல்லாம் தெரியும் சகோதரர்களே அல்லா விடுவான அல்லாவுக்கு கியாமத்துடைய நாளையில இறக்கமே வராமர் ராகிமின்னு நான் நிறக்கமுடைய உலகத்துல இறக்கம் போய்தான் இஸ்லாத்தான் வராது முன்னெட்டு ரோமம் முடி இருக்குது இதையும் காலையும் பிடிச்சி தூக்கி தூக்கி நரகத்துல போடுற அவ்வளவுதான் அங்க போலின்ல நரகத்துக்கு போற வேலை

சாராயம் குடிச்சா அல்லாஹ் நரகத்துல பெண்களுடைய பீரிய ரத்தம் இருக்குது இந்த ரத்தத்தை குடிக்க கொடுப்பா நல்லா பாதுகாப்பா சாராயத்தை வாயில வச்சிட கூட தௌவாசின்னொரு இன்பம் லஞ்ச அடிக்கிறாங்க ட்ரக்ஸ் பாவிக்கிறாங்க சின்ன இன்பம் பழகிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா வெட்டு அல்லா கிட்ட வந்துடும் அல்லாஹ் கிட்ட செய் மனிதன் பாவம் செய்யறது தான் சரி தௌபா ஒற்றுவோமா நல்ல உங்களோட உளமாக்கோட போய் சேரு நல்ல சூழலை உருவாக்கி கொள்ளும் இல்லாட்டி கஷ்டம் கெட்ட சூழல் கெட்ட கூட்டாளியோடு இருந்தா சக்கராத்தும் அவனோட பாவம் நீ சொல்லுவீங்களா மோசமான ஒத்தர் என்ன ஜனாசா தூக்கிட்டு போறதை விரும்புவீங்களா விரும்ப மாட்டேன் மெல்ல கலரும் இவன் கெட்டவன் தெரிஞ்சா சகோதரர்களே கலன்று நல்லா ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்தான் போதும் ஒவ்வொரு நாளும் பாவம் செஞ்சியும் அல்லாஹ் என்ன விட்டு வச்சால் ஃபோகம் கலருங்க சகோதரர்களே சரி இப்படி தூங்கி வீசியாச்சு வீசினது பிறகு அல்லாஹ் சொல்ற ஹாதீ ஜஹன்ன முல்ல தீ அல்லாஹ் சொல்லுவேன் நீ பொய் பித்த நரகம் இல்லை உலகத்துல வாழும் பொழுது ஓதி காட்ட படிச்சே இதெல்லாம் நீயே சொன்னீங்க இதெல்லாம் போய் பார்ப்போம் இதுதான் அந்த நரகம் யபூ ஃபுண பை நஹாவ பை நஹமி வாக்கு ஒரு நானும் பொய்யாகாது சகோதரர்களே இது குரானுடைய ஆயன்ஸ் நரகத்தில் சுடுதண்ணி இருக்குமே அந்த சுடுதண்ணி பக்கத்துல அப்படியே சுத்தி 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 இருப்பார் என்ன செய் நரகத்துக்கு போனா வெளியறங்கிறதுக்கு சகோதரர்களே ஆகவே இந்த சந்தர்ப்பம் உலகந்தான் சந்தர்ப்பம் அதுக்கு பிறகு ஒரு நாலு சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டார் குருவான் எடுத்து வாசிச்சு பாருங்க எவ்வளோ பிஸியா இருந்தால் எனக்கு வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை பிஸி கொஞ்சம் குருவான் எடுத்து வாசி படிய பயான்களுக்கு

என்னையும் செய்து யாரும் வந்த ஆளுநர் பிரயோஜனம் என்னை நான் ஒரு சுயநலவாதியாக மாறும் இஸ்லாத்துடைய விடயத்தில் மத்தவங்களை பார்க்க கூடாது சகோதரர்களே அவர் இஸ்லாத்துல இல்ல இல்ல உங்களுக்கு சொருக்கம் உங்களோட கபரு வேற உங்களோட கபரு வேற கூட்டாளிய கபு வேற உங்களோட கபரு வேற இல்லை மனை இல்லை பார்க்காதீங்க மனைவியை பார்க்காதீங்க பாருங்க சொர்கம்லை மனைவியார் சொத்துக்கு நரணம் உண்டா வாழ்ந்தவங்களே இப்ப நீங்க உங்களோட மனைவிய பாதுகாப்பீங்க ஊரை பாதுகாப்பீங்களா அலை எவ்வளவு கெஞ்சி பார்த்தாங்க என்ன மகன பாதுகா அல்லாஹ் சொன்னான் உங்களோட மகன் உங்களோட மகன் அல்லது ஏன் இஸ்லாம் இல்லை நியமிக்க சகோதரர்களே ஆகவே இஸ்லாத்துல உறுதி அடையும் தொழுகையில உறுதி அடைய மார்க்கத்துல உறுதியாக மத்தவங்களை பார்க்காதீங்க செஞ்சு அவன் அவ்வளோ சம்பாதிக்கானே இணைத இல்லையே விடுங்க துணியா கோடி கணக்கை வச்சிட்டு கண்ணை பொத்தின ஒன்றிக்க சல்லி பிரயோஜனம் அடிக தங்கம் பிரயோஜனம் அளிக்கிறது பள்ளிக்கு போலும்போ இல்ல எல்லாம் செய்யறோமா இல்லையா சகோதர்களே தியாகம் செய்யுங்க அல்லாஹ் நிச்சயமா சொர்க்கத்தை தருவார் இந்த வாக்குறுதிகளை நம்பித்தான் நாங்க பூமியில எனக்கு சந்தேகம் இல்லை சந்தேகம் யாருக்கு இஸ்லாத்த பின்பத்துவமா இருந்தா நூத்துக்கு நூறு வீதம் பின்பற்றணும் சகோதரர்களே ஐம்பது வீதமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்குவாங்க எழுபது வீதமா கொஞ்சம் கொஞ்சமா ஹராம் இருக்குதா வாழ்க்கையில விடுங்க சில நல்ல உலகத்துல வாழ்ந்திருக்க ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை பத்தாயிரம் செலவா எவ்வளவு நாங்க எங்களுக்கே ஒரு நூறு செலவா தோத நாங்க கூட்டாளிமா நாங்க காரணம் சொல்றது எங்களை பழுதாக்கின கூட்டாளிகள் நூறு செலவா தோத நேரம் அஞ்சு நேரம் தொலை நேரம் இல்ல செலவா திரும்ப ஒவ்வொரு வள்ளிக்கிழமையும் சகோதரர்களே லட்சக்கணக்கு சதக்கா கொடுத்தவர் நல்லடியாக இருக்கிறான் இன்றும் இருக்கிறார் வெள்ளிக்கிழமையான அவனோட வீட்டுல அடுப்பு வச்சு சமைச்சி நூத்து கணக்கான பக்கீருக்கு சாப்பாடை கொடுத்து கூட ஜும்மாக்குவார் இன்னும் இருக்கிறார் வாழ்றாங்க உலகத்துல நல்லது செஞ்சிட்டே இருக்கிறாங்க மௌத்தானார் துருக்கியோத்தர் ஜப்பான்ல ஒரு லட்சம் பேர் அவர கையிலாத்துக்கு வந்திருக்கிறார் எங்களுக்கு ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு எடுக்கிறது கஷ்டம் ஒரு லட்சம் பேர் எடுக்கிறா எவ்வளவு தியாகம் பண்ணிருக்காங்க எவ்வளவோ செஞ்சுட்டு மௌத்தாயிட்டாங்க சகோதரர் ஒரு எகுதி ஒன்று இருந்தார் முஹைரீக் அவர பேர் முஹைரீக் அவருக்கு ஏழு தோட்டம் இருந்தது மதீனாவில் நபி அவர்கள்ட்ட வந்து சொன்னார் யார சூழல்லா நான் உகதிர மௌத்தானா இந்த ஏழு தோட்டத்தை நீங்க எடுங்க இஸ்லாத்து அதே மாதிரி ஓதினம் மவுத்தாயிருந்தாரு நவியோங்க சொன்னாங்க சிறந்த யகூதி முகை நீ கெண்டா அந்த ஏணு தோட்டம் ஒப்பவாயிருக்கு தண்ணியத்துக்குரிய சகோதரர்களை ஆகவே கொஞ்சம் யோசி வாழ்க்கை என்கிறது மக்கள் சொல்லி தந்ததல்ல வாழ்க்கை என்பது குருவான் சொல்லி தந்தது வாழ்க்கையை வச்சு சகோதரர்கள் நாம் ஒரு நாள் நரகவாதியாக இத மாற மாறக்கூடாது எந்த கூட்டாளியும் வரமா நோயந்து வந்து வந்தால் விலங்குதா ஒரு தளவழி வந்ததால கூட்டாளியான தலைவழிய போக்கையிலுமா எங்களுக்கு ஒரு கேன்சர் வந்து எங்களை கூட்டாளியால் செய்யலுமா கேன்சருக்கு எங்களோட மனைவியால கூட அவனும் சேர்ந்து அழுகிறார் செய்ய டாக்டர் அப்போ விரிச்சுட்ட யார் என்ன செய்ய போறாங்க எங்களுக்கு ஆகவே சகோதரர்களே சிந்திப்பவர்களுக்கு சைக்கிளை போதும் என்பார்கள் மடையர்களுக்கு கல்லால் அடித்தாலும் விளங்க